ஆசிரியர் தேர்வு வாரியம் நடத்தும் TRB PG Assistant அந்த நோட்டிஃபிகேஷன் வெளியாகிடுச்சு. அதுக்கு இப்போ ஆன்லைனில் அப்ளை பண்ணுறதுக்கு ஒரு 14 வகையான சர்டிஃபிகேட் வந்து கேட்குறாங்க, டாக்குமெண்ட்ஸ். அது வந்து என்னங்கிறது தான் இப்போ ப்ரீஃபாக பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு வந்து என்ன பண்ணணும்னா, ஃபோட்டோ, அப்ளிகேட்டோட ஃபோட்டோ கொடுக்கணும். அது வந்து எந்த ஃபார்மேட்டில் இருக்கணும்னா JPG, JPEG இந்த ஃபார்மேட்டில் இருக்கணும். சைஸ் வந்து 40 கேபிக்குள்ளே இருக்கணும். சரியா? அடுத்தது சிக்னேச்சர், இதுவும் வந்து அதே ஃபார்மேட் தான். JPG இல்லை JPEG 40 கேபிக்குள்ளே நம்ம வந்து இருக்கிற மாதிரி இதுவும் ரெடி பண்ணிக்கணும். அடுத்தது வந்து கம்யூனிட்டி சர்டிஃபிகேட்டு, இதுவும் வந்து பிடிஎஃப்ல வந்து நம்ம இது பண்ணி இதில் ஆட் பண்ணணும். சைஸ் வந்து 500 கேபிக்குள்ளே இருக்கணும். அடுத்தது SSLC certificate, இதுவும் அதே மாதிரி தான் பிடிஎஃபாக கன்வெர்ட் பண்ணிக்கணும். அப்புறம் அதோட டாக்குமெண்ட் சைஸ் வந்து 500 KB இருக்கணும். அதே மாதிரி தான் ஹையர் செகண்டரி சர்டிஃபிகேட்டும் பிடிஎஃபாக மாற்றிக்கணும். மேக்ஸிமம் டாக்குமெண்ட் சைஸ் வந்து 500 கேபியாக இருக்கணும். அடுத்தது UG degree provisional certificate. இது UG certificate வந்து ஒன்று டிகிரி சர்டிஃபிகேட்டாக இருக்கணும், இல்லைனா வந்து ப்ரொவிஷனல் சர்டிஃபிகேட்டாக இருக்கணும். இதோட டாக்குமெண்ட் டைப்பும் வந்து பிடிஎஃப்ல தான் பண்ணணும். மேக்ஸிமம் டாக்குமெண்ட் சைஸ் வந்து 250 கேபியில் இருக்கணும். அடுத்தது UG consolidated mark sheet, semester wise mark sheet from first semester to final semester. இப்போ வந்து UG consolidated mark sheet இருந்துச்சுன்னா அதை வைக்கணும். ஒருவேளை அது இல்லைன்னா செமஸ்டர் வைஸாக உள்ள மார்க் ஷீட் வந்து ஃபர்ஸ்ட் செமஸ்டர்லேருந்து ஃபைனல் செமஸ்டர் வர உள்ள மார்க் ஷீட்டை வந்து வைக்கணும். இதையும் வந்து பிடிஎஃபாக மாற்றி தான் வைக்கணும். மேக்ஸிமம் டாக்குமெண்ட் சைஸ் வந்து 500 KB. B.Ed degree certificate இல்லைன்னா ப்ரொவிஷனல் சர்டிஃபிகேட் வைக்கணும். இதுவும் வந்து டாக்குமெண்ட் டைப்பை பிடிஎஃபாக மாற்றிக்கணும். மேக்ஸிமம் டாக்குமெண்ட் சைஸ் வந்து 500 KB இருக்கணும். அடுத்தது பிஎட்ல உள்ள கன்சாலிடேட்டட் மார்க் ஷீட் இருக்கணும். இல்லைனா செமஸ்டர் வைஸ் உள்ள மார்க் ஷீட் வந்து ஃபஸ்ட்டு செம்ல இருந்து ஃபைனல் செமஸ்டர் வர உள்ளது வைக்கணும். இதையும் பிடிஎஃபாக மாற்றிக்கணும். மேக்ஸிமம் டாக்குமெண்ட் சைஸ் வந்து 500 KB. அப்புறமா வந்து என்னதுன்னா பிஜியில் இருக்கக்கூடிய கன்சாலிடேட்டட் மார்க் ஷீட் இல்லைன்னா semester wise mark sheet first செமஸ்டர்லேருந்து final செமஸ்டருக்குள்ளே இது வைக்கணும் நம்ம. இதோட டாக்குமெண்ட் டைப்பையும் வந்து நம்ம பிடிஎஃபாக மாற்றிக்கணும். மேக்ஸிமம் டாக்குமெண்ட் சைஸ் வந்து 500 கேபியாக இருக்கணும். அப்புறமா வந்து PG degree இல்லைன்னா ப்ரொவிஷனல் சர்டிஃபிகேட் வைக்கணும். அதையும் வந்து டாக்குமெண்ட் டாக்குமெண்ட் டைப்ஸ் வந்து பிடிஎஃபாக மாற்றிக்கணும். மேக்ஸிமம் டாக்குமெண்ட் சைஸ் வந்து இது வந்து 250 கேபியாக இருக்கணும். அடுத்தது வந்து என்னென்னா conduct certificate or TC obtained from the last studied college. நீங்கள் கடைசியாக என்ன படிச்சிருக்கீங்க, இப்போ எம்எஸ்சி முடிச்சிருக்கீங்க, எம்ஃபில் முடிச்சிருக்கீங்கன்னா லாஸ்ட்டாக, இல்லை பிஎட் பண்ணியிருக்கீங்கன்னா அந்த லாஸ்ட்டாக உள்ள அந்த லாஸ்ட்டாக முடிச்சிருக்க இதில் உள்ள கான்டாக்ட் சர்டிஃபிகேட் தான் வந்து. அப்புறம் வந்து கான்டாக்ட் சர்டிஃபிகேட் இல்லைன்னா டிசி வைக்கணும். இது வந்து எங்கன்னா நீங்கள் லாஸ்ட்டாக முடிச்சிருப்பீங்கல்ல, ஒன்று எம்எஸ்சி இல்லை எம்ஃபில் அந்த மாதிரி லாஸ்ட்டாக எது முடிச்சு எந்த காலேஜ் முடிச்சிருக்கீங்களோ அங்கே உள்ள கான்டாக்ட் சர்டிஃபிகேட் தந்திருந்தாங்கன்னா அதை வைக்கலாம். இல்லைன்னா டிசிலே இருக்கும், அதனால டிசியை வச்சுக்கலாம். இதுவும் வந்து பிடிஎஃபாக வந்து மாற்றி அப்லோட் பண்ணணும். மேக்ஸிமம் டாக்குமெண்ட் சைஸ் வந்து 500 கேபியாக இருக்கணும். இதுதான் வந்து ரொம்ப லேட்டஸ்ட் கேரக்டர் சர்டிஃபிகேட். இது வந்து கசட் ஆஃபீஸர் இல்லைன்னா ரெஸ்பான்சிபிள் பர்சன்ட்ட இருந்து வாங்கணும். யாருன்னா வந்து கவர்மெண்ட் டாக்டர் இல்லைன்னா கவர்மெண்ட் ஹெச்எம் ஹெட் மாஸ்டர்கிட்ட இருந்து வாங்கணும். அவங்களுக்கு வந்து நம்மள ஒரு 2 வருஷமாவது அட்லீஸ்ட் தெரிஞ்சிருக்கிற மாதிரி இருக்கணும். அப்புறமா வந்து இதை வந்து எப்போனா நம்ம நோட்டிஃபிகேஷன் வர்றதுக்கு முன்னாடி டேட்டில் வந்து நம்ம வாங்கியிருக்கணும். அந்த டேட் போட்டு சைன் வாங்கணும். இதுதான் ரொம்ப இம்பார்ட்டன்ட். டாக்குமெண்ட் டைப்பு இதையும் பிடிஎஃபாக மாற்றிக்கணும். மேக்ஸிமம் டாக்குமெண்ட் சைஸ் வந்து 500 கேபி இருக்கணும். அடுத்தது ஃபோட்டோ ஐடி கார்டுக்கு வந்து ஆதார் கார்டு இல்லை டிரைவிங் லைசன்ஸ், பாஸ்போர்ட், பேன் கார்டுன்னு ஏதாவது ஒன்று நீங்கள் கொடுத்துக்கலாம். இதோட டாக்குமெண்ட் டைப்பும் வந்து பிடிஎஃப்ல இருக்கணும். மேக்ஸிமம் டாக்குமெண்ட் சைஸ் வந்து 500 கேபியாக இருக்கணும். மொத்தமாக நம்ம இதில் வந்து ஒரு 14 டாக்குமெண்ட்ஸ் நம்ம கையில் ரெடியாக இருந்தால் தான் நம்ம போய் உடனே அப்ளை பண்ணால் ஒரே நாளில் முடிக்கிற மாதிரி இருக்கும். அதனால நம்ம இதில் சொன்ன டாக்குமெண்ட்ஸ் எல்லாத்தையும் நீங்கள் ரெடி பண்ணிவிட்டு அப்ளை பண்ண போனீங்கன்னா உடனே அப்ளை பண்ணிக்கலாம். இதுதான் வந்து அப்ளை பண்ணுறதுக்கான மெத்தட். எங்களோட சேனல் பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.